அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து நீங்க எந்த ஒரு விஷயத்துல இருந்தாலும் சரிதாங்க, நீங்க சக்சஸ் பண்ணணும். ஓகேங்களா? எக்ஸாம் எழுத போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும். அதேமாரி தொழில் தொடர்பான ஒரு விஷயத்துக்கு பேச போகிறோம், அதில் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்களை ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு வந்து பல இடங்கள் நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம். அதில் வந்து நல்லபடியாக ஸ்கூலை வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த வாரத்தில் விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விநாயகர் பெருமான் வழிபாட்டின் மூலமாக அனைத்து காரியத்திலுமே வந்து நீங்கள் வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கலாங்க. இந்த வாரத்தில் வந்து ஒன்று மூன்று ஐந்து இந்த இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான நாட்கள். தொழில் தொடர்பான விஷயமா இருந்தாலும் சரிதான், நீங்க நம்ம இப்போ ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லைங்களா, இது சம்பந்தமான இந்த இந்த விஷயங்கள் சம்பந்தமான எந்த முக்கியமான விஷயமா இருந்தாலும் சரிதான், இந்த நாட்களை செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பரணி பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பொருளாதாரத்தை வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துகிட்டே இருக்கு. தினசரி செலவுகளுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. இல்லை நான் வந்து ஒரு தொழில் தொடங்கலான்னு நான் நினைக்கிறேன், ஒரு சின்ன லெவலில் வந்து ஒரு வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துகிட்டே இருக்கு. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து ஸ்கூலில் சேர்க்க வேண்டியதாக இருக்கு. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த லெவலுக்கு வந்து காலேஜுக்கு வந்து போக போகிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பண வரவுகள் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் எந்த நாள் வேணாலும் சரிதாங்க, பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு போங்க, ஒரு தாமரை பூ வைங்க, இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றுங்க, மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள் மகாலட்சுமி. அப்புறம் பாருங்க, எல்லா காரியத்திலையுமே வந்து வெற்றி வாய்ப்புகள் மட்டுமே உங்களை தேடிக்கொண்டு வரும். இந்த வாரத்தில் முப்பத்தி ஒன்று இரண்டு நான்கு ஆறு இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்கள்ல வந்து நீங்க முக்கியமான எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்க. எல்லாத்துலயுமே வந்து நீங்க இந்த வாரத்துல சக்சஸ் மட்டுமே பார்க்கலாம். கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து ரிஷப, அதாவது மேசத்துலையும் இருப்பாங்க, ரிஷபத்துலையும் இருப்பாங்க. அப்போ பெரிய உயர் பதவிகள் வந்து நீங்க வாங்கணும், பெரிய லெவல்ல வந்து நான் சக்சஸ் பண்ணணும், அரசாங்க வேலைகள் வந்து நான் போய் நான் அந்த சீட்ல உட்கார்ந்துடணும், அதற்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்துட்டு இருக்கேன், எனக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகள் எல்லாமே கிடைக்கணும், நான் எதை நோக்கி போறது, இல்லை அந்த உயர் படிப்பு படிக்கிறதுக்கு வந்து எதை நோக்கி நான் போறது, இப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கீங்க இல்லையா? நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த வாரம் முழுவதுமே சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. எந்த நாள்ல வேணாலும் போலாங்க, உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நாள்ல போங்க, வில்வ மாலை வாங்கி போடுங்க, சிவபெருமான சன்னதி வந்து பதினோரு முறை சுத்தி வாங்க. மனசார சிவபெருமான் முன்னாடி உங்களுடைய குறைகள் எல்லாத்தையும் சொல்லுங்க, அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் சிவபெருமான். இந்த வாரத்தில் முப்பத்தி ஒன்று ஒன்று மூன்று ஐந்து இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் சரிதான், இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.